கதைக்கிறேன்னா கதை கதைச்சிட்டு நாங்க ஆறுதலா கேட்கிறோம் உங்களோட கதையை.
சரி, ஓகே.
கதைக்கிறேன்டா கதைக்க போறீங்களா?
ஏதோ எங்கட மனநிலை விளங்கி கொண்டு உயர் அதிகாரியா இருக்கிற அவர் வந்து வந்து கீழே இறங்கி பார்க்கணும்.
parliament ல கதைச்சு தான் முடிவெடுக்கணும் இல்லை. எங்கட அமைச்சர்கள் மேல் இப்படித்தான் நாங்களும் போராடித்தான் பல நியமனம் பெற்றுக் கொடுத்துருக்கோம். ஆட்சி அமைச்சு parliament இல்ல அண்ணா நீங்க இல்ல இல்ல இப்படி இல்ல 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 நாங்க மற்ற அரசாங்கத்திலே மாதிரி இல்லை.
ஆட்சி அமைச்சு 4 மாசமாச்சு. இதே பதில தான் திருப்ப திருப்ப வருது எங்களுக்கு.
இப்ப கதை உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிய எதிர்பார்ப்போட இருக்கிறோம். உங்களோட உணர்வுகளை நான் புரிகிறேன். நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க போற ஆட்கள் இல்ல. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேனே, எல்லாட்ட பிரச்சனையும் தீர்க்க வந்திருக்கிறேன்.
சரி
அந்த பிரச்சனையில சொல்லுங்க எங்களுக்கு வாங்க. தனிப்பட்ட பிரச்சனையை நான் சொல்லுங்க, உங்களுக்கு ஏரியால இருக்கிற பிரச்சனையை நான் சொல்லுங்க. இல்ல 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 கலையத்தான் போற
சார், ஆனா அதை களையலாம் சார், நீங்கள் அதை களையலாம். கிளீன் ஸ்ரீலங்கா மாதிரி.
பாருங்க, அந்த வேலையில்லா பட்டதாரிகளை சந்திக்கிறதுக்கு எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர் வார அமைச்சர் வேலையில போகலாம்.
ரோட்ல இருக்க வச்சிருக்கிறோம். ஒழும்பு ஒழும்பு ஒழும்புங்க கதைப்பா.
எங்களுக்கான சரியான ஒரு தீர்வை தரையில எங்களை ஒரு சாதாரண மனுஷனா கூட ஒரு பதில சொல்லு.
இருங்க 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 இருந்து. இப்ப எவ்வளவு காலமா போராடுறீங்க? உங்களோட பிரச்சனையில சொல்லுங்க. என்னடா உண்மையாவே உங்களோட உணர்வுகளை நாங்க மதிக்கிறோம். சரியா? இப்படித்தான் நாங்களும் போராடித்தான் பல நியமனங்களை பெற்றுக் கொடுத்துருக்கோம். எங்களோட அரசாங்கம் வந்து எங்களுக்கு வேலை செய்தாக்களுக்கு வேலை கொடுக்க போறது இல்லை. சரியா? இப்படியான பட்டதாரிகளுக்கு வேலை கொடுக்க வேண்டியே இருக்குது. அப்ப கண்டிப்பாக எதிர்காலத்துல உங்களுக்கான வேலைகளை பெற்றுக் கொடுப்பதை தீர்மானிச்சிருக்கிறோம். ஆனா அதை உடனே ஒரு நாள்ல செய்ய இயலாது. இன்றைக்கு இல்ல இல்ல ஆமா அது நீங்க கதைச்சிட்டு அப்ப கதை கண்ட கதைங்க அம்மா. கதைங்க கதை கதை இல்ல சொல்லி போட்டு என்னடா நீங்க கூட பிரச்சனை கேட்பான் சொல்லுங்க.
ஒரு நாள் இல்லை சார், நாங்கள் இப்ப இவ்வளவு காலமா போராட்டம் செய்து கொண்டிருக்கோம்.
ஓ இல்ல இல்ல இருங்க, பிரச்சனை இல்லை, இருங்க இருங்க இருங்க, உங்களை கஷ்டம் இல்லாட்டா இருங்க.
அதுன்னு சொன்னா நாங்கள் இப்ப குறிப்பிட்ட நாள் ஒரு நாள்ல போராட்டம் செய்யல, ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டிருக்கோம். எத்தனையோ செய்துட்டோம். ஆனா அந்த என்ன உறுதியான ஒரு முடிவுங்களுக்கு கிடைக்கல. ஆனா இப்ப ஒவ்வொரு முறையும் நாங்க வர்றதுக்கும் அவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்ப இன்றைக்கு எங்களுக்கு உறுதியான ஒரு முடிவு வேணும். இப்ப எவ்வளவு பேருக்கும் எங்களுக்கு ஒரு வேலை வேணும்.
இப்ப சார், இப்ப உங்களுக்கு வந்து வேலையில பட்டதாரி இருக்கிற மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரியும் தானே?
அல்லது
அப்ப ஏன் இப்ப வரைக்கும் parliament ல கதைக்கல?
கண்டிப்பாக இல்ல இல்ல நாங்க முரண்பட வர இல்ல.
இல்ல இல்ல, இப்ப ஏன் கதைக்கல?
சரியோ ஒன்று சொல்றேன்.
நாங்களும் முரண்படல சார், விளங்குது.
இல்ல இல்ல கேஸ் இருக்குது. இது வயலிலா பட்டாரி சங்கம் இருக்குதானே, அதுல ஜேவிபி இன்றைக்கு ஜேவிபி யூனியன் தான் பெரிய அளவில் இருக்குது.
ஓ,
சரியோ? அப்ப நாங்கள் இன்றைக்கு
இது இருக்கட்டும் சார். இப்ப நாங்க கேட்கறதுக்கு ஏன் இவ்வளவு நாளும் கதைக்கல? எங்களுக்கு ஏன் இவ்வளவு நாள் முடிவு வரல?
சரி நாங்கள் ஆட்சி அமைச்சு parliament இல்ல அண்ணா நீங்க இல்ல இல்ல இப்படி இல்ல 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 நாங்க மற்ற அரசாங்கத்திலே மாதிரி இல்லை.
ஆட்சி அமைச்சு 4 மாசமாச்சு. இதே பதில தான் திருப்ப திருப்ப வருது எங்களுக்கு.
இப்ப கதைக்க வந்திருக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு
ஓ, இப்ப ஆட்சி தான் மாறி இருக்கு, வேகன்சி அப்படியே தானே இருக்கு.
சரி இல்ல இல்ல நாங்க நீங்க கதைச்சு படிச்சிட்டீங்களா?
அவருடைய கதையை கேளுங்களேன்.
நான் கதை கேட்டேன் இடையக்க குழப்ப வேணாம்.
ஓ ஓ, சரி, ஓகே.
நாங்க உங்களையும் கதைக்கிறேன்னா கதைங்க கதைச்சிட்டு நாங்க ஆறுதலா கேட்கிறோம் உங்களோட கதையை.
சரி, ஓகே.
கதைக்கிறேன்டா கதைக்க போறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க சொல்லுங்க. நாங்க
சரி ஓகே. இன்றைக்கு நாங்கள் ஆட்சி அமைச்சு 50 நாள் தான் கிடக்குது. சரியா? மனச்சாட்சி எப்படி சொல்றேன்? இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு இப்படியான வேலை பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்காட்டா நாங்கள் அடுத்த வருஷம் இல்லாதான் போக போறோம் ஒன்று சொல்றோமே. அந்த வேலை இல்லா பிரச்சனை நிரந்தரமா தீர்க்கத்தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஏன்னாடா உங்களை இப்படி இருக்கேன்னா கவலையா இருக்கு. ரோட்ல வந்து எவ்வளவு பேர். ஆனா எவ்வளவு வேதனை இருக்கு மட்டும் உணர்றோம் நாங்க. உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள் இருக்கு, இன்றைக்கு வயசு போகுது, முடியுது, எவ்வளவு பேர் திருமணம் இல்லாம இருப்பீங்க, எல்லாத்தையும் நான் உணர்றேன். அதால நாங்கள் உங்களுக்கு அரசியல் லாபத்துக்காக நாங்க இதை செய்ய வரே இல்லை. சரியா? நாங்கள் எங்கட பேரை சொல்லி அரசியல் பேரை சொல்லி உங்களுக்கு நிரந்தரம் கொடுக்க போறது இல்லை. அந்த சிஸ்டம் தான் வேலையை செய்ய போகுது. அதால நாங்கள் இன்றைக்கு 50 நாள் தான், நீங்க படிச்சாக்கள்தானே, 50 நாள் தான் ஆட்சி அமைச்சு. சரியோ? ஆனா இந்த பிரச்சனையை நாங்க இருக்கன்னு தெரியுது. இது மட்டும் இல்ல, பல பிரச்சனை இருக்குது. எல்லாருக்கும் வேலையில்லா பிரச்சனை நீக்கணும். அதுக்காக ஒரு கட்டமைப்பு ஒன்று நிறுவி இருக்கோம். இப்ப நாங்கள் தற்காலிக வரவு செலவு திட்டம் தான் நியமிச்சிருக்கோம். தற்காலிகமாக தானே வரவு செலவு 4 மாசத்துக்கான, ஏன்னா நிரந்தர வரவு திட்டம் ஒரு வருஷத்துக்கு நியமிக்கல, இன்னும் வாக்கெடுப்பு நடக்கல. அப்ப பழைய பட்ஜெட்டின் படி நியமிச்சிருக்கிறோம். அப்ப நாங்க அரசு நிறுவனங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆராய வேண்டிய தேவை இருக்குல்ல. ஆராயமா உடனே கொடுக்கல. அதே ஒரு நிறுவனத்தை ஆராயம நாங்க இப்ப புது அரசாங்கம் அமைச்சிருக்கிறோம். இந்த கட்டமைப்பை அரச கட்டமைப்பு எல்லாம் ஆராய்ஞ்சி புதிய ஒரு சர்க்குலர் 4 மாசத்துக்கு பிறகு புதிய பட்ஜெட் வந்து உருவாக்க போறோம். எங்கட பொக்கெட்ல இருந்து உங்களுக்கு சம்பளம் தர போறோம் இல்லையே? நீங்கள் கட்டுற டேக்ஸை தான் கவர்மெண்ட் எடுத்து அதுல உங்களுக்கு சம்பளம் வழங்கணும். சம்பளம் வழங்கணும் என்ன செய்யும்? திரைசேரியில இருந்து உங்களுக்கு இத்தனை பேர் கார்டர் இருக்குன்ற ஆராய்ஞ்சு புதிய ஒரு கார்டரை தெரிவு செய்து கொண்டு அதுக்கான இதை விடுவிக்கணும். நிதியை விடுவிச்சா அப்புறம் தான் உள்வாங்கலாம். அதுக்கான ஒரு பொறிமுறை இருக்குதானே, அந்த பொறிமுறையின்படி தான் நாங்க செய்யலாம். இப்ப நாங்க நீங்க சொல்லலாம், நாங்கள் எங்களுக்கு யாருக்கும் போஸ்டர் ஒட்டினாக்களுக்கோ எங்கட கட்சியில இருந்தாக்களுக்கோ வேலை கொடுத்திருந்தா நீங்க சொல்லுங்க, காட்டுங்க. அப்படி நாங்க செய்ய போறது இல்ல. அந்த சிஸ்டம் தான் செய்ய போகுது. சிஸ்டத்தை தான் உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றேன். 4 மாசத்துக்கு பிறகு புதிய ஒரு பட்ஜெட் உருவாக்க போறோம். இந்த அரசு நிறுவனங்கள் எல்லாம் வேக்கண்ட பார்த்து கொண்டு அதுக்கு உள்வாங்கிறது தீர்மானிச்சிருக்கோம். அப்ப இது தெரிஞ்சு கொண்டு நாங்க parliament ல போய் கதைக்கிறதுல அழகு இல்லையே. அப்ப இந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும். இது முன்னே ஆட்சியாளர்கள் ஏற்படுத்திய பிரச்சனை. இது சதாகாலம் இருக்குது. எங்களுக்கு ஆசை, உங்களுக்கு இல்ல, அடுத்த ஜெனரேஷனுக்கும் இதே மாதிரி வேலை கிடைக்கணும் எங்களுக்கு எதிர்பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல வெளிநாட்டு உறவு இல்லாத யாழ்ப்பாணம் என்றது பூச்சியம் தெரியும் தானே. வெளிநாட்டு உறவு இல்லாட்ட யாழ்ப்பாணம் என்ன நிலைக்கு இருக்கும்? இன்றைக்கு எப்படியாவது ஒரு அந்த உறவுல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க யாழ்ப்பாணத்தாக்கள். எங்க தொழிற்சாலை இருக்கா? உப்பளம் ஆரம்பிக்க போறோம், எல்லாம் போட்டாச்சு, சாமன் தேய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அப்ப ஒட்டுமொத்த இலங்கைக்கு தேவையான உப்பை விநியோகிக்கிறதுக்கு தீர்மானிச்சு கொண்டிருக்கிறோம். ஒட்டுமொத்த இலங்கைக்கு 60% உப்பு வந்து வெளிநாட்டுல இருந்து வருது. சரி, நாங்களும் இப்ப இதுதான் இருக்கிறோம். அப்ப இதை வந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கு தேவையான உப்பை விநியோகிக்க அதுக்கு எத்தனை நேரம் வேலை தேவை? 5100 ஏக்கர் காணி இருக்குது. அதுல வந்து நீங்க கூலி தொழிலாளி இல்ல, நீங்க படிச்சாக்கள் இல்ல. அப்ப அக்கௌண்டனுக்கு தேவை, ஸ்டோர் கீப்பருக்கு தேவை, வேற யாக்கள் சிங்களாக்களை கொண்டு வந்து போட போறோம் இல்லை, இங்கே இருக்கிற ஆக்களை தான் கொண்டு வந்து போட போறோம். சரியா? இப்ப அதே நிறுவனத்துல செய்கிறோம். நாங்கள் ஆட்சி அமைச்சிருக்கிறது 50 நாள். நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன், உத்தரவாதம் என்று சொல்றேன், உங்களுக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். படிச்சாக்களுக்கு மட்டுமில்லை, படிக்காதாக்களுக்கும் வேலை வேண்டி. கடையில எவ்வளவு ஒரு பொம்பளை பிள்ளைகள் வேலை செய்யணும் யோசிச்சு பாருங்க. 17,000 சம்பளம் காணுமா?
அந்த உத்தரவாதத்தை நாங்கள் எங்களுக்கு எதிர்பார்ப்பு இலக்கு இருக்குது. எதிர்காலத்துல இந்த வேலையில்லா பிரச்சனை வரக்கூடாது. அந்த இலக்கை நோக்கி எங்களோட ஆட்சியில கண்டிப்பாக எதிர்வரும் காலத்துல இப்ப இல்லாட்டாலும் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகாது வேலைக்கு அடிபட்டு கொண்டு திரிவாங்க. வேலைக்கு ஆக்கள் தேவை என்று இன்றைக்கு அரசு உத்தியோகத்துக்கு அடி வர்றீங்க. எங்கட ஆட்சியில தச்சு தவறி விட்டுட்டு அரசு உத்தியோகத்தை விட்டு தனியார் துறைக்கு மூடுவீங்க. ஏன்டா உத்தரவாதம்? ஏன்னா எங்க நாட்டுல 2,20,000 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவில 140 கோடி ஜனம் இருக்குது. டூரிஸ்டை ஈர்க்கணும் இலங்கைக்கு அவ்வளவுக்கு. இன்றைக்கு 72,000க்கு மேல அதிகமான டூரிஸ்ட் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து வெறும் 5,000 பேர். இன்றைக்கு என்ன செய்வீங்க நீங்கள்? இதை விட டாக்ஸி அதுகளோட கூட வருமானம் பெறும் என்ன செய்வீங்க? கவர்மெண்ட்டை விட விட்டுட்டு அங்கதான் போவீங்க. அப்ப அந்த இலக்கை நோக்கி நான் இருக்கோம். பலாலி ஏர்போர்ட்டை பெருப்பிக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அப்ப சின்ன ஏர்போர்ட் சின்ன ரன்வே தான் இருக்குது. அப்ப வெறும் இந்தியாவில 4 மாநிலத்தை டார்கெட் வச்சு இங்க டூரிஸ்ட் எடுப்பமா இருந்தா நீங்களெல்லாம் சும்மா இருப்பீங்களா? இளைஞர்கள் சும்மா இருப்பாங்களா? இன்றைக்கு வேலை இல்ல பிரச்சனை இல்லாத போத வஸ்து கடுமையாகிறாங்க இளைஞர், இப்படியான திசைக்கு போறாங்க. அதுகளெல்லாம் மீட்கத்தானே வேணும். அந்த திசையத்தான் நோக்கி நாங்க பயணிக்கிறோம் இல்லையா? உங்களை நாங்க பழி வாங்க போறது இல்லை. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிய எதிர்பார்ப்போட இருக்கிறோம். உங்களோட உணர்வுகளை நான் புரியிறேன். வெறும் 50 நாள் தான் இருக்கு. நீங்க நினைக்கலாம் parliament ல கதைச்சு தான் முடிவெடுக்கணும் இல்லை. எங்கட அமைச்சர்கள் மேல எங்கட இதுகள் அப்ப அது கூட சொல்லி இருக்கேன் வேலை வாய்ப்பு இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த இலங்கையிலேயும் இருக்குது. அப்ப தரவை நாங்க திரட்டி கொண்டிருக்கோம். இன்னும் ஒரு நாள் கூட நாங்க கட்சிக்காரருக்கு வர சொல்லி கேட்க இல்லை. ஆனா அந்த சிஸ்டம் வேலையை செய்யும். ஒரு நாள் கூட உங்களை புல் தரவுகளை திட்டி கொண்டு எங்களோட ஆபீஸுக்கு தாங்க எங்களுக்கு. அதுதான் தாழ்மையா கேட்டுக்கணும். என்ன விஷயம் அந்த தரவுகளை உண்மையா இந்த பேர் லிஸ்ட் என்ன இருக்குன்னு தெரியாது. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு உண்மையா தெரியாது. யாழ்ப்பாணம் மட்டும் தான் நீங்க சின்ன முல்லைத்தீவுல இருந்து வந்திருப்பீங்க, மன்னார்ல இருந்து வந்திருப்பீங்க, எல்லாம் யோசிக்க தெரியுது.
மாவட்டக்காரர்
அதால இன்றைக்கு நான் இப்படி இருக்கேன்னா கவலையா இருக்குது. ஏனென்றால் உண்மையாவே எங்கட அக்கா தங்கச்சிட்ட எப்படி இருக்கு, இப்படி வந்து இருக்கணுமா? கண்டிப்பா எங்கட அரசாங்கத்தை தீர்வு கொடுப்பாங்க. ஆனா இன்றைக்கு வந்திருக்கிறது 50 நாள் தான். புரிஞ்சு கொள்ளுங்க. படிச்சாக்கள் தானே உண்மையாவே 50 நாள் பட்ஜெட் இவ்வளவு கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா இருந்துட்டீங்க?
சார் எக்ஸ்கியூஸ்,
5 வருஷம். அப்ப வயசு உண்டு இல்ல போகுது சரியா? அந்த இதையே நிவர்த்தி செய்வோம். ஏனண்டா 35 38 வயசு சொன்னா வேலை இல்லையேடுவாங்க.
சார் எக்ஸ்கியூஸ், ஒரு கேள்வி ஒன்று தொடுக்கலாம். இப்போ கிளீன் ஸ்ரீலங்கான்ற
கேள்வி தொடக்கிற கேள்வி தொடுக்கலாம் சரியோ? அதை நீங்கள் என்ன மாதிரியும் கேள்வி தொடுக்கலாம், மீடியா மாதிரியும் கேள்வி கேட்கலாம். உங்களோட வேலுக்கு ஏதாவது வேலை வாய்ப்புங்கிற வேலை தர்றோம்னா அந்த வேலையில கேட்கலாம் கேள்வியில. நீங்க ஊடகம் சார்ந்து கேட்க போறீங்களா, வீட்டு பிரச்சனை சார்ந்து கேட்க போறீங்களா?
இல்லை, நாங்கள் எங்கண்ட பிரச்சனை சார்ந்து பொதுவான ஒரு விஷயம் என்னண்டா, இப்போ கிளீன் ஸ்ரீலங்கான்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்களா, அது உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயம். நான் அதே மாதிரி தகுதி இல்லாத ஆட்கள் இதுவரை காலமும் அரச வேலையில வந்து நியமனம் வகிச்சுருக்காங்க. 7ல ஒரு பாடத்தோடையும் இருக்காங்க, 2 பாடத்தோடையும் இருக்காங்க, 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டோடையும் இருக்காங்க. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் கொண்டு வந்த மாதிரி அந்த அரச நியமனத்துல இருக்கிற ஆட்களை மீள்பரிசீலனை செய்து தகுதி காண்றதுக்கு நீங்கள் ஒரு திட்டத்தை முன் வச்சால் இப்படி நாங்கள் ரோட்டில் இருந்து போராட வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பா நான் ஒன்று சொல்றேனே, நாங்கள் எங்க திரும்பினாலும் அரச எல்லாரும் நல்லவனும் இல்லை கூடாமல் எல்லாரும் இதுக்குள்ளாம் வாழக்கூடியது. ஆனா அதை மாற்றுறதுக்கு தான் கிளீன் ஸ்ரீலங்கா வந்துருக்கு. நீங்க நினைக்கிறீங்க கிளீன் ஸ்ரீலங்கான்றது துப்புராக்குறது மட்டும் இல்லை, ஆக்கள் நினைக்கிறாங்களே ஏதோ துப்புராக்குறேன். மக்கள்கிட்ட மனத்திலே இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில எடுக்கும், நல்ல உள்ளங்களா உள்ளாக்கணும். அப்படியான ஒரு திட்டத்தெல்லாம் கிளீன் ஸ்ரீலங்கா உருவாக்கி இருக்கோம். அரசு நிறுவனம் எல்லாரும் நீங்கள் வேலை விடந்தோட மேலதிகாரிகள் அழுத்தங்கள் அழுத்தத்துல வேலையை விட்டுட்டு போனாக்களும் இருக்கிறேன் கச்சேரியில. நான் முன்னே அரசாங்கம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க ஆபீஸ்ல, அதுல உணர்றான். என்னடா முன்னே அரசாங்கத்துல அதிகாரிகள் அழுத்தத்துல அவங்க பெண்கள் பலர். இன்றைக்கு அரசு உத்தியோகத்துல அதிகமான வேலை செய்யறது யாரு? பெண்கள். இலங்கை நாட்டுக்கு டொலர் உழைச்சு கொடுக்கறது யாரு? பணிப்பெண்ணா போய் வேலை செய்யறாங்க. எவ்வளவு படிச்சுட்டு பணிப்பெண்ண போய் வேலை செய்யணும், அதால கிடைக்கிற பெருமானம் தான் முதலாவது. ரெண்டாவது எல்லாத்துலயும் பெண்கள், காமன்ஸா தேயிலை தோட்டமா. ஆனா பெண்களை பற்றி அப்ப நாங்கள் உணர்றோம். இதுலயும் பாருங்க அதிகமான யார் இருக்கிறது? பெண்கள் தானே.
நீங்க சொல்றீங்க இவ்வளவு திட்டங்கள் இருக்குதுன்னு. அவ்வளவு திட்டத்திலேயும் இதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் ஃபுல்லாவே ஆர்ட்ஸ் படிச்சவங்க. இப்ப ஆளுநர் ஒரு பதில் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார், ஆர்ட்ஸ் படிச்சவங்களுக்கு பெருசா இதுக்குள்ள ஈடுபடுத்த முடியாதுன்னு.
அப்படி என்று சொல்றனே,
உங்களோட கட்டத்துல எங்களோட ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளுவீங்களோ?
இல்ல ஒன்று சொல்றேனே.
இதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் இப்ப உங்களுக்கு தரவுகள் இல்லையென்று சொல்றீங்க. இப்ப எங்களை படிப்பிச்சு விட்டது தரவுகள் நாங்கள் தரணும் முக்கியம் இல்ல.
அந்த தரவு சேர்க்க நீங்க எப்ப முடிச்சீங்க?
ஒரு கதைக்கு நான் சொல்றேன்.
நீங்க
இன்னொரு விஷயம் என்னண்டா, எங்களோட தரவுகளை ஏன் நீங்கள் கச்சேரியில பதிவு செய்ய கூடாது?
என்ன சேர்க்கலையா?
அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிருந்தானே இத்தனை படிக்காத பட்டதாரிகள் இருக்கணும், படிச்ச பட்டதாரிகள்.
2019ஆம் ஆண்டுல தரவெடுத்தவங்க.
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யூனியன் இருக்கு தானே, யூனியன்ல 15 தான் இருப்பீங்க. அது சின்ன கொழும்பு யூனியனோட இணைஞ்சு தானே செயல்பட்டு இருப்பீங்க. இணைஞ்சா செயல்படுறீங்களே, தெரியல உண்மையா தெரிய சொல்றேன் நான். தெரிய தானே வேணும். அப்ப ஒன்று நான் சொல்றேனே, இன்றைக்கு ஆர்ட்ஸ் படிச்சாக்களுக்கு வேலை, இன்றைக்கு ஆர்ட்ஸ் படிக்கிறோம் கேவலமா நிற்க வலிக்கிட்டாங்க. அப்படி அந்த மென்டாலிட்டியை கொண்டு வந்துட்டாங்க. கலைன்றது எவ்வளவு இருக்குது சொல்லுங்க. அப்ப ஆர்ட்ஸ்ல எவ்வளவு இருக்குது சொல்லுங்க. தமிழ் இலக்கியம் முந்தி பண்பாடு கலை இலக்கியம் எவ்வளவு படைச்சது சொல்லுங்க. அப்ப அதாலதான் எவ்வளவு வருமானம் ஈட்டினது சொல்லுங்க. அப்ப அந்த துறையை இன்றைக்கு சீரழிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒன்று வேலை இல்லையன்ட்டு ஆர்ட்ஸ்ன்றது இலக்காரமா இருக்கிறாங்க. ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில ஆர்ட்ஸ்ல இது மட்டுமா இருக்குது, கலை மட்டுமா இருக்குது, எத்தனை துறை இருக்குது? இந்த புவியியல் சார்ந்த ஆராயிரதுல இருந்து எல்லாத்துலயும் இருக்குது. அப்ப அதுல வேலை வாய்ப்பு இருக்குது தானே. இன்றைக்கு ஆர்ட்ஸ் படிச்சால் ஒரு ஸ்டோர் கீப்பரா நிக்க மாட்டாரா? ஓ இப்ப பார்த்தா ஓலவலோட எவ்வளவு பேர் நிக்கிறாங்க ஸ்டோர் கீப்பரா வேலையை போயிட்டு. நீங்கள் 5 வருஷம் படிச்சு எங்களோட கல்வி முறையே மாற்றணும் நாங்கள் யோசிக்கிறோம். ஏனெண்டா நீங்கள் படிச்சு முடிகிற எத்தனை வயசுல சொல்லுங்க அப்ப 25 26 தானே முடியுது. வெட்டிங் செய்யற வயசுல முடியுது. ஆனா வெளிநாட்டுல 20 வயசுல டாக்டர் ரெண்டு வாங்க. உங்களோட சொந்தக்காரர் இருந்தா சொல்லினா தானே 20 வயசுல. அப்ப இந்த முறையிலேயே நாங்கள் திரும்பியும் போகணும். எங்களோட பிள்ளைகளும் நீங்களும் போயிட்டீங்க, உங்களோட பிள்ளைகளும் இப்படியா போகணும்.
நீங்க வாழ போறது யாருக்காண்டி? அதை நாங்கள் உணர்றோம், அதை நிவர்த்தி செய்வோம். நாங்கள் இது பேருக்கு சொல்லியிருந்தா அடுத்த வருஷம் நாங்கள் இல்லாதான் போவோம். இதை விட கேவலமா இல்லாத இந்த ஆட்சியிலேருந்து களைவோம். அதால் எங்களுக்கு உத்தரவாதம் ஒன்று இருக்குது. நாங்கள் நல்லதான் செய்ய வந்திருக்கிறோம். உங்களோட பிரச்சனை முந்தி parliament உறுப்பினர் ரெண்டா parliament உறுப்பினருக்கு எவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. இப்போ நாங்கள் போலீஸ் பாதுகாப்பு இருக்கிறோம். அமைச்சர் ஒரு வாகனத்தில் தெரியினோம். ஆனால் அமைச்சரை வேலை செய்கிற செயலாளர் எல்லாம் பிஎட்ல பெரிய வாகனத்தில் தெரியும். அவங்கள நாங்கள் பழி வாங்க இல்லை. நாங்கள் திருந்துறோம். இன்றைக்கு எங்கட அமைச்சர் என்ன மாதிரி தெரியார்? போலீஸ் பாதுகாப்பு எடுத்திருக்கிறாரா? ஒரு போலீஸ் பாதுகாப்பு உங்களோட அமைச்சர் மாதிரி எடுக்க இல்லை. சரியா? அந்த அர்ப்பணிப்பை நாங்கள் காட்டுறோம். அந்த அர்ப்பணிப்பை மட்டும் காட்டினா போதாது. சரியா? செயல்லையும் செய்யணும். அப்ப நாங்கள் இந்த அர்ப்பணிப்பை செய்ய எதிர்வரும் காலத்துல இதை படிப்படியா மாற்றுவோம் நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கு நீங்கள் ஒன்று தான் சொல்றேனே, அரசியல்வாதிகள் மாறி இருக்கோம், அரச கட்டமைப்பு மாறி இருக்கா? அரச கட்டமைப்பு மாறாட்டா இப்படி இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இதை வந்து நாங்கள் பணிவா சொல்லியிருந்தா எங்களுக்கு ஆசை இருக்கு, உங்களுக்கு அன்பா சொல்லணும். செய்யாட்டாலும் அன்பா கதைக்கணும்னு யோசிக்கிறோம். சரியா? ஆனா செய்ய முடியும்னு நம்பிக்கை இருக்கு. இந்த இலங்கையை முன்னேற்ற இல்லாட்டா உலகத்துல எந்த நாட்டையும் முன்னேற்ற இயலாது.
சார் சரி சார், நீங்கள் காய்ச்சிங்க சார், சந்தோஷம்.
அவங்களுக்கு திடமான நம்பிக்கை இருக்குது.
நாங்கள் கூப்பிட்டதுக்கு நீங்கள் வந்துருக்கீங்க. என்ன சொன்னா இப்ப எங்கட மனையில வந்து உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னா நீங்களும் அதே மனையில இருந்தாலும் அது
ஏன்னா நான் அழுகிற இப்படி இருக்கிற இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள இதுல இப்படி குந்தி பிடிச்சோன்னு இருக்க படிச்சு போட்டு படிச்சாக்கள்.
சரி சார், சரி சார்.
ஆனா ஓலவலோடய இங்க எங்க எல்லாம் போயிட்டாங்க.
சார் முதல்ல இருந்த அரசாங்கம் சம்பந்தமான நீங்கள் விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
அப்ப வந்து வேதனை உணர்கிறான்.
ஆனா இப்ப இருக்கிற அரசாங்கம் வந்து 5 மாசம் மட்டும் சொல்றீங்க. ஆனா 5 மாசத்துக்கு
5 மாசம் இல்ல, அரசாங்கம் வச்சு 50 நாள்.
சரி 50 நாள் என்று சொல்லி சொன்னால் கூட நீங்க அதுக்கேற்ற வகையில ஏதோ ஒரு பொறிமுறையான உருவாக்கும். காரணம் என்ன சொன்னா, நாங்க சின்ன வயசுல கேட்கலையே எங்களை பிள்ளைகளை சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்களோட நாட்டின முதுகெலும்பு சொல்லி. இப்ப நாங்கள் வளர்ந்துட்டோம். வளர்ந்து கூட நாட்டுக்காகவோ இல்லை எங்களுக்காகவோ நாங்கள் வாழ அமைக்கிறோம். அதுக்கேற்ற வகையில நீங்க வந்து 40 நாள் 50 நாளாக இருக்கலாம், இல்லை எவ்வளவு நாளாக இருக்கலாம்.
இல்லையே, நான் ஒன்று சொல்றேன்.
நீங்கள் 25 250 parliament உறுப்பினர் வச்சு கொண்டிருந்தாலும் எங்களுக்கான ஒரு parliament எங்களுக்கு ஒரு கமிட்டியை உருவாக்கி போட்டு கட்டாயம் நீங்க இந்த 100 நாளைக்குள்ள ஏதோ ஒரு திட்டத்தை தருவீங்கன்னு சொல்றது நாங்கள் எங்களுக்கு நீங்க உத்தரவாதம் தருவீங்களா
கண்டிப்பாக 4 மாசம் பட்ஜெட் ஒன்று போட போறோம். அப்ப உள்வாங்க போறோம். சரியோ? யாழ்ப்பாணத்துல 3 பொருளாதார மத்திய நிலையம் அமைக்க போறோம்.
சார்?
சரியோ அண்ணன்?
அதை விடுங்க சார். நாங்கள் கேட்ட சார், நான் கேட்கிற
நீங்கள் இதுக்கு முதல் ஒன்று சொல்றேனே, இதுக்கு முதல் எத்தனை உத்தரவாதம் தந்தது?
இப்ப நாங்கள்
நாங்கள் ஒன்று சொல்றேனே, நாங்க சொல்றேனே, நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க போற ஆக்கள் இல்ல. ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேனே, எல்லாற்ற பிரச்சனையும் தீர்க்க வந்திருக்கிறோம்.
சரி சார், சார் நீங்கள் கடவுளாக நாங்கள் இப்ப ஜேவிபியை வந்து நாங்கள் இப்ப வடமாநில ரீதியாக நாங்கள் இல்ல நாங்கள் பிள்ளையா நாங்கள் எடுக்கல
நாங்கள் இல்ல இல்ல, நாங்கள் இதை பிழையான கருத்தா எடுப்பீங்களா இருந்தா ரெண்டா இல்ல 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 நான் ஒன்று சொல்றேனே, இதை வந்து ஒரு சிஸ்டம் படியா பார்க்கணும். நான் வாயால சொல்லி போட்டு உங்களுக்கு சொல்லிடாது. கட்டமை பார்த்து இது
சார். ஒரு விஷயம், இப்ப இதுல இருக்கிற பட்டதாரிகள் சரி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதை தாண்டி என்ன 3500 பேர் பட்டதாரிகள் இங்க இருக்கிறோம்.
ஓ இருக்கிறேன், கனவே இருக்கிறோம். இதில் இவ்வளவு
நீங்க நினைச்சா ஒரு 6 நாளைக்குள்ள சார் பட்டதாரிகள் அவ்வளவு டீடைல்ஸ் நீங்க எடுக்கலாம், எடுக்கிறவங்களால அந்த டீடைல்ஸ் இல்லாம சார்.
எடுக்க தான் போறோம் எடுத்து. ஆனா டீட்டெயில் இருக்கும் இப்ப. சரி, நீங்கள் இப்படி நான் தன்மையா தான் கதைக்க வந்திருக்கிறேன்.
உங்களை சண்டை பிடிக்க வரே இல்லை. சரியோ? நீங்க சண்டை பிடிச்சாலும் உங்களுக்கு நிரந்தர நியமனம் ஏதாவது கொடுக்கத்தான் வேணும். எங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு உண்மையாவே சத்தியம். எங்க கட்சியின் எதிர்ப்பு எங்களுக்கு கிளாஸ்ல சொன்னது சரியோ? எல்லாருக்கும் கூட பென்ஷன் சிஸ்டம் கொடுப்போம். வேலை செய்யணுமோ இல்லையோ, வீட்டுல இருந்தாலும் அப்படியே இல்லை. ஏனண்டா நீங்கள் வந்து பிறப்பு சான்றிதழ்ல இருந்து இறப்பு சான்றிதழ் டேக்ஸ் கட்டுறீங்க, சாப்பிட்றதுல ஒரு நாள் டேக்ஸ் கட்டி கொண்டிருக்கிறீங்க. சரியா? அந்த டேக்ஸ்ல தான் கவர்மெண்ட் இயங்குது. சரியா? இதுக்கு முதல் இருந்தது ஒரு நாளைக்கு அமைச்சருக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா?
சார் நாங்கள் இதெல்லாம் இது சம்பந்தமா படிச்சாங்க சார்.
நாங்கள்
இது சம்பந்தமா படிச்சு படிச்சு தான் வந்திருக்கோம் சார். எங்கள்கிட்ட நான் சொல்றது கேளுங்க. இது சம்பந்தமா பூர்ணமா அறிவுங்கள்ட்ட இருக்கு. எல்லாருமே பொலிட்டிக்கல் படிச்சிருக்காங்க. எல்லாரும் நல்லா திறமையான படிப்பு படிச்சிருக்காங்க சார்.
இன்றைக்கு கொண்டு நான் சொல்லட்டா?
நான் சொல்றதை கேளுங்க. எங்களுக்கு நீங்கள் ஒரு உத்தரவாதம் தரணும். இப்ப இருக்கிற ஒரு 100 நாளைக்குள்ள எங்களை பட்டதாரிகளை நீங்கள் முழுமையா என்ன சொல்றது, பிரச்சனை நிவர்த்தி செய்ததில்லை. அதுக்கான ஒரு பொறுமுறை என்று உருவாக்கி போட்டு ஏதோ ஒரு விஷயம் செய்யுங்க. 250 பாராளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை செய்யுங்க. அதுக்கான ஒரு குழு ஒன்று உருவாக்கல உங்களை. நான் இப்ப ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப archuna டாக்டர், மதிப்புக்குரிய parliament உறுப்பினர் archuna டாக்டர் வந்து parliament ல கதைக்கிறோம்னு சொன்னாங்க.
கண்டிப்பா நான்
அவர் போய் கதைக்கல. ஆனா இருந்தாலும் ஒருத்தருமே எங்க போய் கதைக்கலன்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு.
இல்ல நான் parliament கதைச்சு உங்களுக்கு நிரந்தர பெற்று ஏன்னா எங்கட ஆட்சியிலேயே நாங்க கதைக்கணும்.
நீங்க இங்க வந்து நாங்கள் கவலைப்படுற நான் ஒரு விஷயம் சார் நான் உங்களோட சார்
ஒன்று நான் ஒன்று சொல்றேனே, நான் அமைச்சரோட கதைச்சு அதான் எங்கட ஆட்சி, அதால நீங்க நம்புங்க.
சார் உங்களோட ஆட்சின்றதுக்கான நாங்க உங்களை நம்புறோம்ன்றதை தாண்டி விளங்கல.
சரியா? நம்பு.
எங்களுக்கு பிரச்சனை நாங்க சொல்றோம்.
ஏனண்டா உங்களோட பிரச்சனையை தீர்க்கணும். இல்ல ஒன்று சொல்றேனே,
நான் சார் நான் உங்களுக்கு சண்டை பிடிக்க எதுவுமே நாங்கள் சொல்லிட்டு சார். முதலாவது நான் கேட்ட மாதிரி 100 நாளைக்குள்ள எங்களுக்கு ஒரு
இல்ல இல்ல உங்களோட
எங்களுக்கு ஒரு மாற்றம் வரணுமன்றதுக்காகத்தான் நாங்கள் ஒட்டுமொத்தமா.
கமிட்டி ஒன்று உருவாக்கி போட்டு உங்களை கங்க கதைக்கலாமா?
நாங்கள் 100 நாளுக்குள்ள இல்ல ஒரு 3 நாளுக்குள்ள எங்களோட ஆபீஸ்ல எல்லாரும் வாங்க, உங்களோட சங்கம். சரியோ? நாளைக்கோ நாளைக்கு வாங்க. சரியோ? நாளைக்கு வர டைம். நான் இப்ப இவர் திடீரென்று தான் எனக்கு சொன்னார், ஆர்ப்பாட்டம் செய்யறேன்னு தெரியாது. ஒரு மீட்டிங்ல நின்று நான் என்னோட ரோட்ல இருப்பீங்களா கண்ணு 2 மணி தான் வருவேன்னு சொன்னான்.
விட்டுட்டு வந்தது.
போய் கேட்டு பாருங்க, பொண்ணாட போத்துட்டு அப்படியே விட்டுட்டு வந்தேன் ஒரு ஆளை விட்டுட்டு. அப்ப ஏன் ஆர்ப்பாட்டம்? ஏனடா நீ உங்களை மாதிரி நானும் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கேன். கொழும்புல போய் எல்லாம் ஆர்ப்பாட்டம், மின்சாரத்துல தக்காளி ஒளியில இருந்தேன், டெக்ல படிச்சுட்டு ஆர்ப்பாட்டம் செய்தேன்.
தண்ணி புகையில அடி வண்டி இருக்கிறோம், தண்ணி குண்டில் அடி வண்டி இருக்கிறோம்.
அப்ப அந்த இதுலதான் அப்ப அடி வேண்டியிருக்க இல்லாம தான் இருக்கிறான். அப்ப உண்மையாவே நாங்க போராடுறாக்களை மதிக்கிறாக்கள். சரியா? போராடுற கீழாஞ்சலி. என்னடா கஷ்டப்படுறீங்க நீங்க? வேலை செய்யறது என்னதுக்காண்டி? உங்களோட குடும்பம் நல்லா இருக்கணுமெண்டு, இந்த சமுதாயம் நல்லா இருக்கணுமெண்டு. எவ்வளவு பேர் இதுல பஸ் காசு கூட காசு இல்லாம வந்திருப்பாங்க. பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு நாங்க உணர்றோம். சரியா? அந்த கஷ்டத்தை சிலாக்கள் சொல்லியலா கஷ்டமும் இருக்குது பெண்களுக்கு, அதுகளை உணர்ந்திருக்கிறோம். உண்மையாவே இப்படி இருக்கேன்னா கவலையா இருக்குது. சத்தியமாயே எங்களோட ஆபீஸுக்கு வாங்க, கதைப்போம். இதுல ஒரு நல்ல டீம் இருக்குன்னு தானே உங்களோட அமைப்புல ஒரு 10 பேரோ 15 பேர் நல்ல டீம் இருக்குன்னு தானே, நம்பிக்கையான டீம். வாங்க. அல்லது எல்லாரும் பெறட்டாலும் வாங்க ஆபீஸுக்கு. இதெல்லாம் இருக்கு புங்கங்குளம் சந்தையில. இப்ப பலார் ரோட்ல ஒன்று ஓப்பன் பண்ணுறோம், கேம்பஸ் கிட்ட தான், பல்கலைக்கழக கிட்ட தான் ஓப்பன் பண்ண போறோம். சரி, அந்த பிரச்சனையில சொல்லுங்க எங்களுக்கு, வாங்க. தனிப்பட்ட பிரச்சனையை நான் சொல்லுங்க, உங்களுக்கு ஏரியால இருக்கிற பிரச்சனையை நான் சொல்லுங்க. இது மட்டும் பிரச்சனை இல்லையே, உங்களோட குடும்பத்தை சார்ந்து பல பிரச்சனை இருக்கு ஏரியாவில, அதையும் சொல்லுங்க. அப்ப நாங்க சொல்றோம், எங்களால மட்டும் இந்த நாட்டை மாட்ட முடியாது, உங்களால. அதால அந்த உத்தரவாதம் ஒன்று தரலாம். ஓ, நீங்கள் என்ன சொல்லுங்க, எங்க இருந்தெல்லாம் வந்திருப்பீங்க? சும்மா சொல்லுங்க.
Sir excuse ஒரு கேள்வி ரெண்டா, இப்ப நாங்கள் கொண்டு வந்து உங்கள்கிட்ட அந்த தரவுகளை தர்றதை விட சார், இப்ப பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் ஒரு தகவல் ஒன்று இருக்குன்னு தானே சார்? அப்ப அந்த தகவலை வந்து வருஷா வருஷம் எத்தனை
வருஷம் வருஷம் இத்தனை பேர் வெளியேறாங்க.
ஒன்று நான் ஒன்று சொல்றேனே,
பேர் படிச்சு வெளியேறாங்கன்றத
சார், நீங்க பொறிமுறை வந்து உருவாக்கலாம் சார், பொறிமுறை ரீதியா கதைக்கலாம்.
முதல் வந்து இல்ல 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 இல்ல
ஆனா பொறிமுறையை நடைமுறைப்படுத்துறதுக்கான சிஸ்டத்தை நீங்களே உருவாக்கணும், நாங்க உருவாக்கலாம் சார்.
அண்ணன் அண்ணன் இல்ல, நாங்க உருவாக்குறோம். நான் ஒன்று சொல்றேனே, இப்ப நட்பு ரீதியாக ஆபீஸ்ல வந்து கதைக்க போறீங்களா? அதை நான் கேட்கிறேன். நட்பு ரீதியாக கதைக்க விருப்பமா?
சார் இப்ப கூட நீங்க நட்பு ரீதியா தாங்களே கதைக்கிறீங்களா? நாங்களே கோபம் ஒண்ணும் இல்ல, எங்களோட ஆதங்கங்கள் நாங்கள் சொல்றோம், விளங்குதா?
இல்ல இல்ல இல்ல, இதுக்கு முன்னால் அரசியல் கட்சி ஆபீஸுக்கு கொண்டும் போயில்ல. இல்ல, இதுக்கு முன்னால் அரசியல் கட்சி ஆபீஸுக்கும் போயில்லையா நீங்கள்? நல்லது. எல்லா இடம் போய் தான் வந்து நிக்கிறீங்க. எங்கட ஆபீஸுக்கு வந்து நீங்களா?
இப்ப இல்ல, முதல் முதல் முதல்
முதல் முந்தைய அரசியல் கட்சிக்கு போனீங்களா? இந்த இப்ப இல்ல, அந்த கிளாஸ் இல்ல.
இல்ல, எல்லா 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 காலத்துலயும் எல்லா டைம் போனாங்க சார்.
உண்மையாவே எல்லா ஆர்ப்பாட்டம் செய்றீங்க சரியோ? உண்மையாவே 50 நாள் உங்களுக்கு ஒன்று உத்தரவாதம் தானே. நாங்க உங்களுக்கு வேலை கொடுக்காட்டா, அல்ல இங்க மக்கள்கிட்ட பிரச்சனை தீக்காட்டா, நாங்கள் தோத்ததுக்கு சாமான்.
சார் இந்த பட்ஜெட்டுக்கு பிறகு
சார் நீங்க தோத்ததுன்னு சொல்லி போட்டு 5 வருஷம் உங்களை அலக்கழிச்சிட்டு நீங்க போயிட்டு அப்புறம் எங்களுக்கு அங்கால வயசு போயிருமே சார்.
நான் இது நாங்க இல்ல 5 வருஷம் இல்ல இல்ல இல்ல, நான் ஒன்று சொல்றேனே, நான் மின்சார தற்காலிக ஊழியரா இருந்தேன் சரியா? ஏனண்டா தற்காலிக ஊழியர்ல வயசு கூடினாக்களும் இருந்தது, வேலை ஆரம்பிச்சது. அவளை இருக்கும் ஃபைட் பண்ணி வேலை எடுத்து கொடுத்து நாங்கள். ஜேவிபி தான் ஃபைட் பண்ணி ஊறிப்பட்டாக்களுக்கு வேலையும் எடுத்து கொடுத்தது முந்தி இருந்து சரியா? நிரந்தரம் சம்பளம் கூட்டுறது இருந்து எல்லாருக்கும். அப்ப உங்களோட பிரச்சனையை உணர்ற நாங்க அரசாங்கமா இருந்து யோசிக்க இல்ல, உங்களோட உணர்வுகளை புரிய நினைக்கிறோம், அந்த உணர்வுக்கு மதிப்பளிக்கிறோம். கண்டிப்பா நாங்க ஆர்ட்ஸோ பக்கெட் கண்டு பார்க்க இல்ல. ஒரு வேலை என்னத்துக்கு கேட்குறீங்க? வேலை என்னத்துக்கு? சும்மா இது ஜொலியா இருக்கிறதுக்கா வேலை கேட்குறீங்க?
இப்ப என்ன காரணத்துக்காக சார் ஆளுநர் இந்த பதில் வந்தது எங்களுக்கு?
உங்களோட குடும்பம் வந்து நல்லா இருக்கணுமெண்டு அந்த அதை வந்து நெஞ்சில உணர்றேன் சரியா? அதை மட்டும் தான் சொல்ல முடியும்.
சார்
நான் ஒன்று சொல்றேன், ஆபீஸுக்கு வாங்க, அமைச்சரை சந்திக்கணுமா, பார்லமெண்டம் போகணுமா, பேரை தாங்க, அமைச்சரோட வச்சு பிரதமரோட கதைக்க போறீங்களா? parliament அமர்வு நாள்ல நான் உங்களோட பேர் லிஸ்ட் தாங்க, 10 பேர்ட்ட 20 பேர்ட்ட பேர் லிஸ்ட் சரியா?
சார் சார்
அதுக்கும் கூட ஏற்பாடு செய்ததில்லை. எனக்கு ஆசை இருக்கு பல்கலைக்கழக எல்லாரையும் கொண்டே ஒரு கொழும்பு கொண்டே parliament காட்டி போட்டு இதில் காட்டி உங்களுக்கு தெரியுமா parliament ல சர்டிஃபிகேட் எடுக்கலாம் தெரியுமா? யாரையும் முதலும் எடுத்திருக்கிறீங்களா? parliament சர்டிஃபிகேட் பச் பண்ணி எடுக்கலாம் தெரியுமா? உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏன்னா ஆனா சிங்கள ஆக்கள் எடுக்கிறாங்க தெரியுமா? ஆனா முஸ்லீம் ஆக்கள் எடுக்கிறாங்க. இல்ல இல்ல, அதுகளை தெரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப நீங்கள் இதை வந்து பிரதமரை சந்திக்க போறீங்களா? இல்ல இல்ல, பிரதமரை சந்திக்க போறீங்களா?
இன்றைக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு நாங்கள் வந்து லெட்டர் அனுப்பி அதுக்கான பதில் லெட்டர் உடைய எங்களுக்கு வர இல்லை.
இல்ல இல்ல அண்ணா பிரதமரை சந்திக்க போறீங்களா? ஏற்பாடு செய்ததில்ல நான் சரியா? இல்ல இல்ல, ஏற்பாடு செய்ததெல்லாம் 10 பேர் தாங்க எனக்கு பேர் லிஸ்ட parliament நாள்ல சொல்றேன், வாங்க நீங்களும் உள்ள வாங்க, எங்களோட கதைங்க.
மச்சான், எத்தனை லெட்டர் போனது ஜனாதிபதி செயலகத்துக்கு?
ஏனடா உங்களோட உணர்வை நீங்க அங்க உடுக்க எங்கடா ஒன்று சொல்றேனே, தமிழ் எங்கட இதுல இருக்கல்ல செக்ரட்டரி அந்த பிரதமர்கிட்ட தமிழால தான் நியமிச்சிருக்கிறோம். நீங்க நம்புறது இந்த கதைக்கலாம் அவோட, நாங்களோட அவ்வளோ கதைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்திடலாம். அல்லது நீங்கள் ஒரு 10 பேர் வாங்க, பேரை தாங்க எங்களை லிஸ்ட்டை சரியோ? அப்படி ஒரு கப்ப கதைச்சிட்டு வந்தா அது ஒரு உங்களுக்கு ஒரு உத்தரவாதமா இருக்கு. நான் சொல்றதை விட இன்னும் கூட இன்னும் ஒரு படி மேல உத்தரவாதமா இருக்கும். அதுக்கு கூட ஏற்பாடு செய்தெல்லாம். ஏனண்டா
என்னன்னு சொன்னா உங்களோட ஆட்சியில தான் ஜேவிபி என்ன வடமாநில ஆளுநர் இருக்கார், அவரை கூட சந்திக்கலாம் இல்லை நாங்க இருந்து வந்துட்டோம். இப்ப எப்படி நாங்க பிரதமரை சந்திக்கலாம்ன்ற ஒரு கேள்வி எங்கிட்ட இருக்கு.
இல்ல, நான் அதுக்கு நான் இல்ல உத்தரவாதம் இல்ல, நான் இல்ல
இப்ப கூட ஆளுநர் சந்திக்க கூப்பிடுறோம் சொல்லுவாங்க.
இப்ப கூட அவர் வந்து
இல்ல இல்ல நான் சொல்றேனே, இது நான் தனிப்பட்ட இந்த இதுல நான் உங்களுக்கு
இல்ல,
ஆளுநர் இதுல வந்து
10 பேர்
உங்களுக்கு வேலை தானே பார்க்க
சந்திக்கட்டும் சார்.
ஆபீஸுக்கு வாங்க ஏற்பாடு செய்திடலாம்.
வேணும், வேலை தானே வேணும்.
இல்லையான்னு சொல்ல இல்லையா? இல்லையாண்டா நீங்க மீடியா கொடுங்க.
ஒரு எம்பி தானே வந்திருக்கிற, உங்களை parliament டுக்கு கூட்டி கொண்டு போறேன்னு சொல்றாரு இல்லோ, இதை விட என்னது
இதுல உத்தரவு விருப்பமா? விருப்பமா 10 பேர் போறதுக்கு? 10 5 பேர்
அதாவது பிரதமரை கூட்டி கொண்டு போறாரு.
என்னண்டு
parliament டுக்கு நாங்க போகணும் இல்ல, எங்கட பிரச்சனையில அவர் parliament உறுப்பினர்களுக்கு
இல்ல இல்ல அதுதான் அதுதான்.
கொஞ்சம் கதைக்க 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 சொல்லுங்க.
மன்னார்ல இருந்து நான் வந்திருக்கிறேன். இப்ப நான் போகணும். இப்ப டைம் என்ன, பஸ்ஸுக்கு நான் போகணும். இப்படி என்னமா நிறைய பேர் வந்திருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து வந்து எங்களுக்கு எந்த ஒரு நிரந்தரமான தீர்ப்பும் இல்லைன்னா நாங்க திரும்ப வாரதுல என்ன பிரயோசனம் இருக்கு எங்களுக்கு?
இல்ல ஒன்று சொல்றேனே, என்னோட கதைக்கிறேன் விட அடுத்த கட்டமா மேல்படி கொண்டு வரதான் விருப்பப்படுறேன். அப்போ ஒரு 10 பேரை அரேஞ்ச் பண்ணி தாங்க, போய் கதைப்பேன். நான் வேணுமெண்டா வாங்க எங்களோட, அதான் நான் கேட்கிறேன். அதுக்கு விருப்பமா இல்லையான்னு கேட்டு நான், அல்லது உங்களுக்கு நிரந்தரமே பெற்றுக் கொடுக்க ஒரு வழி ஆப்ஷன் இப்படி மட்டும் நம்பிக்கை தேவை தானே உங்களுக்கு. என்ன இடத்துல குழு ஒன்று அமைக்க முடியுமான்னு கேட்கிறேன் தானே. அப்ப அந்த குழுவை கூட நான் தென்பகுதியில கிடைக்காத குழுவை கூட உங்களுக்கு பெற்றுத்தரலாம் சொல்றேன். அப்ப ஒரு 10 பேர் ஆபீஸுக்கு வாங்க, முதல் ஆபீஸுக்கு நட்பு ரீதியா வாங்க, கதைப்பேன். சரியோ? அதுவும் சரி விளையாட்டத்தான் நாங்களும் செய்யலையேண்டா. ஆர்ப்பாட்டம் செய்து அடிச்சு கழிச்சு தான் இது மயிலே மயிலே இரவு புடுங்கடா புடுங்கி தான் போடணும். அப்ப புடுங்கத்தான் வேணும்.
நீங்க இந்த பட்ஜெட்ல வேலை வாய்ப்புக்கான ஒதுக்கீடு செய்யறீங்களா?
சரியோ? அப்ப ஒதுக்கு நான் 4 மாசம் தானே. இப்ப 4 மாத தற்காலிக வர வச்சுட்டு படிச்சாக்கல உண்மையாவே நான் ஒன்று சொல்றேன். ஆமா, 4 மாத பட்ஜெட் தான் ஒதுக்கி இருக்கிறோம். ஏன் 4 மாத பட்ஜெட் ஒதுக்கலாம்? நாங்க ஒரு வருஷம் பட்ஜெட் ஒதுக்கி இருக்கலாம். ஒரு வருஷம் பட்ஜெட் ஒதுக்கலாம்னு நினைக்கிறீங்களா? பழைய சிஸ்டத்தின் படி ஒதுக்கி விட்டா என்ன நடக்கும்? அப்படியே இருக்கும். அப்ப அரசு கட்டமைப்ப முதல் வந்து என்ன இருக்குது? இப்ப கனவேர் வெளிநாடு போயிட்டாங்க. சரி, உண்மைதானே? எவ்வளவு பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, விட்டுட்டு அரசு தொழிலை விட்டுட்டு மின்சாரத்தை எல்லாம் வேக்கன்ட் இருக்குது, விட்டுட்டு போயிட்டாங்க. சரியா? எல்லாம் கார்டர் இருக்குது. அதுகளை எல்லாம் ஆராய்ஞ்சு தானே நியமிக்கணும். எழுந்தமானமா நியமிக்கிறேன்டா. இந்த போய் கட்சி முந்தி எப்படி நியமிக்கிறது தெரியுமா? சேவை டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனை வேகன்சி இருக்கு ஆண்டுட்டு அமைச்சுக்கு போவோம். அமைச்சர் கூப்பிடுவார், பேலிஸ் அவர்கிட்ட ஆக்களை போடுவார், ஆபீஸுக்கு கூப்பிடுவார். எங்கட சிபிலிய உள்ள உங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சு வெளியில போய் சொல்லி போடான்னு முந்தி சொல்ற வரலாறும் இருக்குது. அதுல உணர்ந்த நாங்கள் எங்களுக்கு போஸ்ட் ரொட்டி நாங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறது இல்ல.
சார், அந்த கார்டர்களை வந்து சாதாரணமா அலசி 6000க்கு வந்து எவ்வளவு காலம் பிடிக்கும்? ஒரு விஷயத்தை தான் சார் கேட்கிறோம் அரசாங்கத்துல.
அதுதானே நான் சொன்னேன், 4 மாசத்துக்கான பட்ஜெட் தான் ஒதுக்கி இருக்கோம்னு சொன்னாங்கல்லானே. 4 மாசம் பட்ஜெட் தான் ஒதுக்கி இருக்கேன்னு சொல்லிருக்கிறோம். 4 மாதத்துக்கு பிறகு ஒரு பட்ஜெட் ஒதுக்க தானே போறோம், புதிய பட்ஜெட்.
பிப்ரவரி மாதம் வருதுதானே சார்,
அதுதான் பிப்ரவரி மாதம்
பாதுகாப்பு தானே கூடுதலாக ஒதுக்கி இருக்கு.
கல்விக்கு இலங்கை வரலாற்றிலேயே அதிகளவான நிதி கல்விக்கு விடுவிச்சிருக்கிறோம், மருத்துவத்துக்கு விடுவிச்சிருக்கிறோம். சரியா? பாதுகாப்புண்டா இன்றைக்கு உங்களை பத்தி துவக்கோட சொல்ற இல்ல, கிளீனிங் சிஸ்டத்துக்குள்ள அவங்க உள்வாங்கப்பட போறோம். அப்ப பாதுகாப்புன்றது நீங்க அப்படி சொல்லி சொல்லிருக்காங்க. நாங்க எல்லாரையும் ஒன்றிணைக்கத்தான் நிக்கிறோம். இதே மாதிரி நாங்க பழைய அரசாங்கம் மாதிரி இருப்பமா இருந்தா இணைக்கியம் இந்த நாட்டுல ஏற்படாட்டா இந்த நாடு முன்னேறாது, இப்படியே இருப்போம். நாங்கள் பார்க்கிற இந்த நாட்டை அடுத்த நிலையை கொண்டு வரோம். உலகமயமால எங்க போயிட்டுது, உலகம் எப்படி முன்னேறிட்டு யோசிச்சு சிந்திச்சு பார்க்கணும். வெளிநாட்டுல இருந்தா கேட்டு பாருங்க உலகம் எப்படி முன்னேறிட்டு. அப்ப
நாங்க கவலைப்பட்டு நாங்க எங்கட இதுல இருந்து அப்புறம் எப்படி வழியால வர போறோம்னா நாங்க யோசிக்கணும். நான் 5 வருஷம் வெயிட் பண்ணோம், இது 6வது வருஷம் ஆகுது.
அதுதான் அதுக்கு முதல் அதான் நான் சொல்றேன்.
அப்ப யோசிக்கிறேன் எங்கட வயசு
அம்மா
சார், ஆனா இந்த நிலைமை தொடர்ந்தா
போகுது. அப்ப 6 வருஷத்தை கழிச்சுட்டா
இந்த வயசை நாங்க
இருந்தா
கூப்பிட போறீங்க.
பார்த்து தட்ட போறது இல்ல.
நிறைய பேர் வந்து பிழையான முடிவுகள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட இருக்குது.
என்னட்ட வாங்க சரியோ, இதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். வயசை ஒன்று தான் சொல்றேன். நாங்க எங்கட அரசாங்கம் வச்சு உண்மையாவே 50 நாள் பொறுமையா கேட்டு அல்லது என்ன சொல்றேன், நான் இப்படி போய் கொண்டிருந்தேன்.
ஏனெண்டா இதுக்குள்ள எல்லாருமே வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஆக்களும் இருக்கிறாங்க, வேலையே இல்லாம தினக்கூலிக்கு போற ஆக்களும் இருக்கிறாங்க.
நான் ஏன் வந்தான் தெரியுமா? திடீரெண்டு இப்படி கோல் பண்ணி கூப்பிட்டபடி தான் வந்தது. முந்தி கோல் பண்ணி கூப்பிட்டா வருவாங்களா? முந்தி சொல்லுங்க. மீட்டிங்க நம்ப மாட்டீங்க. அதுல போய் பாருங்க, மீட்டிங் நடக்குது பெரிய ஒரு 200 பேர் வந்திருக்கிறாங்க. அமைச்சர் நீங்க போட்டு கண்டு வர்றாம சரி, அப்படி விட்டுட்டு தான் வந்தேன் நான். ஏனெண்டா 2 மணித்தெல்லாம் வருவேன் சொன்னான் கோல் எடுக்க ஒரு ஆளுக்கு. ஏனெண்டா எப்படி நான் நெஞ்ச போயிட்டு வர்றேன்னு தான் வந்தேன். நான் இப்போ போய் அங்கேயே கழிச்சு தான் போக போறேன். இப்படி என்ன கழிச்சு நீங்க உள்ள போய் கழிச்சீங்களா? ஆ
இப்ப நீங்கள் வந்து எங்கண்ட ஆக்களுக்காக வந்து கதைக்கிறீங்கள், ஆனா இதே ஒரு அசண்டையினமான பதிலை தான் ஆளுநர் சொல்லி அனுப்பியிருக்கிறார் எங்களுக்கு.
சரி, அதை கேட்டுட்டு வேற நான் கேட்கிறேனே. ஒன்று தான் சொல்றேன், என்னன்னு சொல்றேனே, நான் ஒன்று சொல்றேன். இல்லை அதானே என்ன சொல்றேனே, நான் எடித்தான் கேட்க போறேன் என்ன சொன்னேன். ஆனா இதுக்கு பொறுப்பு வந்து நாங்கள்லாம் பொறுப்பு, நீங்கள் இல்லை. நாங்கள்லாம் பொறுப்பு சொல்லணும். ஏனெண்டா நீங்க வாக்களிச்சிருக்கீங்க எங்களுக்கு, சும்மா இல்லையே, நம்பித்தானே வாக்களிச்சிருக்கிறீங்க.
மாற்றம் ஒன்று வரணுமன்றதுக்காக தான் சார் உங்களை
மரணம். அப்ப அந்த மாற்றத்துக்கு இந்த நாட்டுல ஒரு நாள்ல மாற்றம் ஏற்படாது. நான் ஒன்று சொல்றேன், உத்தரவாதம் ஒன்று சொல்றேன். இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய, வேலையில்லா பிரச்சனையை நிவர்த்தி செய்ய போறோம். கண்டிப்பாயே அரச கூட்டுத்தாபனங்கள் வரப்போகுது, கோஆபரேட்டிவ்ல பலப்படுத்த போடும். நம்ப மாட்டீங்க, எவ்வளவு கோஆபரேட்டிவ் செயலிழந்துருக்கு தெரியுமா? பணியை விருத்தி கொடுத்தா கொஞ்சம் பேர், இப்ப பணியை விருத்தி கொடுத்தா 50 பேருக்கு திக்கம் படிசாலை ஆரம்பிக்க போறோம். அதுல ஸ்டாக் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறது தீர்மானிக்கிறோம். நவீன முறையில கொண்டு வரணும். அப்ப அந்த துறையில கிளம்பியில நான் ஒன்று சொல்றேனே, நாங்க எங்கட மனித வளத்தையும் சரியா மனித வளத்தையும் இந்த பொருளாதார நாட்டின் வளங்களையும் சிறந்த முறையில முகாமைத்துவம் செய்தா இங்கே யாக்கள் வேலையாக்கள் காணாது. ஒன்று நான் உதாரணம் சொல்றேன், மாலத்தீவு எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன நாடு, ஒன்று கடல் வளமும் டூரிஸ்ட் வளமும் மட்டும் வச்சு வாழ்றாங்க. எங்க நாட்டுல இருந்து 50,000க்கு மேல வேலை செய்யறாங்க மாலத்தீவுல. இந்த தீவு ஒட்ட தீவு எடுத்த எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? அப்படியான துறையை உருவாக்கத்தான் நிற்கிறேன். நாங்களும் இது இப்படியே பொய்யா சொல்லி கொண்டிருப்போமா இருந்தா இந்த நாடு சிக்கினீரா சூழாண்டு எல்லாரும் இப்படியே வெளிநாடோட தான் யோசிப்பாங்க. இல்ல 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 கலையத்தான் போற கலை அதுதான் அதுதான்
சார், ஆனா அதை களையலாம் சார், நீங்கள் அதை களையலாம். கிளீன் ஸ்ரீலங்கா மாதிரி அதை வந்து நீங்கள் ஒரு குழு அமைச்சு நியமிச்சு அதை அந்த இதுகளை வந்து நீங்கள் களைஞ்செடுக்கலாம்
அதுதான் அதை ஒன்று சொல்றேனே, ஒரு நாள்ல கலையிறன்றது பொய்க்கதை. கட்டம் கட்டமா தான் கலை. இன்றைக்கு மருத்துவரோட முரண்படலாமா?
சார், கட்டம் கட்டமா கலைக்கிறதுக்கு சார் முதலாவது நான் சொல்ற விஷயம் என்னன்னா, பட்டதாரிகளை
சார். கட்டம் கட்டம்
இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்கட பட்டதாரிகளை முதன்மையான பிரச்சனையா பார்க்கணும் சார்.
இப்ப வேலையில்லா பிரச்சனை உங்களுக்கு சரியோ? ஒரு 10 பேர் ஆபீஸுக்கு வாங்க. ஒன்று சார் இதோட சொல்றேன், ஏன்டா கண்ணேரம் காய்ச்சி நிற்கிறது, எனக்கு தண்ணி விடாக்குது, உண்மையா சாப்பிடவே இல்லை, விடிய வலிக்கிறதுக்கு சத்தியமே. நீங்களும் தான், நானும் தான், நானும் தான், நானும் தான். சரியோ? அதால உண்மையாவே உணர்றேன். சரியோ? உங்களை இப்படி நான் முரண்பட்டுட்டு போறதுக்கு விரும்பல. நாங்கள் மற்ற இப்படி வந்து காய்ச்சி நிக்க மாட்டாங்க. சரியோ? என்ன நம்புங்க, ஒருக்கா ஒப்பீஸுக்கு வேணும்டா எல்லாரும் வேறண்டா வாங்க. ஒரு நாள் புக் பண்ணி வேறண்டா வரலாம். நான் கொஞ்சம் பேர் 10 பேரை கூப்பிட்டா அப்புறம் 10 பேரும் சேர்ந்து தண்டனை நினைப்பீங்க. ஏன்னா விருப்பம் வாங்க, அல்லது உங்கள் டிசைட் பண்ணி 10 பேர் டாக்குமெண்ட்ஸோட என்னோட இருக்கா வந்து கதைங்க. பிறகு அந்த 10 பேர் உங்களை உடன்பாடண்டா அடுத்த கட்ட நடவடிக்கை மேல கொண்டு வரதுக்கு பாப்போம். 21 போய் இந்த மாதத்துக்குள்ளே போய் சந்திக்கலுமா ஏற்பாடு செய்தெல்லாம்.
சார், இன்னொரு கேள்வி சார், என்ன விஷயம் என்று சொன்னால், நாங்கள் போன அரசாங்கம் இருக்கைக்குள்ள எங்களுக்கு வடமாகாணத்துல 2100க்கும் மேற்பட்ட ஆசிரியர் நியமனம் இருக்குது என்று சொல்லி ஒரு அறிவித்தலை தந்தவங்க. ஆனா இப்ப வந்து அந்த அளவு ஆசிரியர் நியமனம் இல்லைன்றேக்குள்ள அப்ப இருந்த ஆசிரியர் நியமனம் எங்க போனது, அந்த காடரவளம் எங்க போனதுன்றது எங்கட கேள்வி.
இன்றைக்கு ஒன்று சொல்றேன், ஆசிரியர் நியமனம் மட்டும் வேலை இல்லை இங்க. சரியா?
அது சரி சார், அந்த காடர் எங்க போனதுன்றது எங்கட கேள்வி சார், அதுக்கான பதில தான்
ஒன்று நான் ஒன்று சொல்றேன், ஆசிரியர் முன்வாங்கணும், நல்ல ஆசிரியரை முன்பள்ளி ஆசிரியருக்கு நல்ல சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் தீர்மானிச்சிருக்கிறோம். சரியா? பெண்கள் தலைமைத்துவ குடும்பத்தை உருவாக்கணும். கண்டிப்பாயே கேள்விகளை மடக்கிற விதமா பல விதமா கேட்கலாம், அரசியல் நோக்கத்துக்காக கேட்கலாம். ஆனா நான் இதுல அரசியல் செய்ய வரையில்லை, நீங்க வீடியோ போட தேவையில்லை. ஆனா உங்களோட மனங்களை புரியுறேன்.
சார். அந்த அந்த கேள்விக்கான விடைய தெரிஞ்சு கொள்ளலாமா சார்?
சரியோ? இல்ல இல்ல, மனங்களை புரியுறேன்.
நாங்க
இல்ல இல்ல, மனங்களை புரியுறேன் மாமா. சரியோ? உங்களோட உள்ளத என்ன அக்கா தங்கச்சி நினைக்கிறேன், இப்படி இருக்கிறீங்க ரோட்ல, கவலையா இருக்குது. இப்ப கூட அப்படி வர்ற ஆபீஸுக்கு வாங்க, கதைப்போம்.
இப்படி எவ்வளவு காலம் சார் இருக்கிறது சொல்லுங்க பாப்போம்.
இப்படி வர போறீங்களா? இது பக்கத்துல இருக்கு ஆபீஸ்.
வீட்டுல கூடி மதிக்கிறாங்க இல்ல.
சரியோ? இல்ல இல்ல,
இல்ல, நாங்க இதுல இருந்து எல்லாம் தெளிவா சொல்லிட்டோம். இப்ப பிரச்சனை இதுதான், திருப்ப திருப்ப தான் ஆர்குமெண்ட் வளர்ந்து கொண்டு போகுது.
ஓ அதான்
சரியா? இப்ப எங்களுக்கு என்ன கேள்வின்னு சொன்னா, இப்ப நீங்க சொல்ற பொறிமுறை என்ன திட்டத்துக்கோ சரி ஸ்டெப் எடுக்கிறீங்களன்னு சொன்னா.
ஒன்று சொல்லட்டும், 10 பேர் வாங்க, சரியோ? ஏற்பாடு கொண்டு வாங்க.